ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை பிடிச்ச உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் போவாங்க. இப்படி உங்களுக்கு பிடிச்ச உறவு பேசாமல் போனால் இதை மட்டும் செய்து பாருங்கள், தன்னாலே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? புரிதல் இல்லாத உறவு ஒரு சின்ன சண்டை வந்தால் வர பிரிஞ்சு போகக்கூடிய சான்ஸ் இருக்குங்க. அதே இது நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற உறவுக்கிட்ட ஒரு பெரிய சண்டை வரட்டு, எவ்வளோதான் அவங்க சண்டை போட்டாலும் அவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க. லாஸ்ட்டில் அங்கே தோற்று போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சண்டை தாங்க தோற்று போகுது. இது உண்மைதானே? வாழ்க்கையில் பிற்காலத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட காரணம் என்ன தெரியுமா? பணம் இருக்கும்போது அனாவசியமாக நிஸ்சாரமாக அந்த பணத்தை செலவழிக்கிறாங்க. அதே இது பணம் இல்லாமல் இருக்கும்போது கஷ்டப்படுறாங்க. பணம் இருக்கும்போது அத்தனை ரூபாயும் செலவழித்த பிறகு கண்ணீர் வடிக்கிற நிலமை இருக்குது. அதனால் பணத்தை சிக்கனமாக நம்ம பிரயோஜனமாக செலவழிக்கும் போது வாழ்க்கை இனிக்கும். அதே போல தான் வாயில் கொஞ்சம் வார்த்தைகளை சிக்கனமாக பயன்படுத்தும் போது உறவுகள் நீடிக்கும். வாய் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன யோசிக்கிறோமோ என்ன தோணுதோ அதை நம்ம இஷ்டத்துக்கு பேசிகிட்டே இருந்தோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நமக்கு அங்கே உறவுகள்கிட்ட மதிப்பு கிடைக்கிறதும் கிடையாது. இன்னொன்று என்னென்னா அந்த உறவே நம்மளை வேண்டான்னு சொல்லி பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை வரும். அதனால் வாயின் வார்த்தைகளில் சிக்கனம் தேவை அப்படின்னு சொல்லுவேன். அன்பு நிறைஞ்சவங்க பேசக்கூடிய மொழி என்ன தெரியுமா? மௌனம். என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஒருத்தங்க ஒருத்தங்க கிட்ட உண்மையாக அன்பு வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க புரியாமல் ஏதாவது பேசினா வேற, அவங்க பேசுகிறது தப்புன்னு தெரிஞ்சால் வேற, எதுவுமே வாய் திறந்து எதிரில் இருக்கவங்க அன்பாக இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்லி அவங்க மனசு வருத்தப்பட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க காணிக்கிறது என்ன தெரியுமா? மௌனம். அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. அறிவு மிகுந்தவங்க போகக்கூடிய வழியும் மௌனம்னு சொல்லுவேன். எப்படி அப்படின்னு பார்க்குறீங்களா? சிலவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், உலக பிரகாரமாக அனுபவம் நிறைய பட்டிருப்பாங்க.
அதே போல் கல்வி படித்து நிறையா அறிவும் இருக்கும். ஆனால் அவங்கள பாருங்கள், மௌனமாகவே இருப்பாங்க. ஆனால் அரையும் குறையும் படிச்சிருப்பாங்க பாருங்கள், அவங்க என்னைய விட யாருமே இங்கே படிக்கிறவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதான் ஒரு பழமொழியை சொல்லியிருக்கு, என்னென்னா குறைகுடம் கூத்தாடும் அப்படின்னு சொல்லி. அரையும் குறையுமா எல்லா விதையும் தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கிற உலகமும் இருக்குது, மக்களும் இருக்கிறாங்க. எல்லாமே தெரிஞ்சிட்டு ஒன்றுமே தெரியாமல் மௌனமாக இருக்கிற அறிவாளியும் இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்காங்க. பேசுவதை தான் எல்லாரும் திறமை திறமைன்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் எல்லா அனுபவங்களும் தெரிஞ்சு எல்லா ஞானமும் தெரிஞ்சு பேசாமல் மௌனமாக இருக்காங்க பாருங்க, இதுவும் ஒரு திறமை அப்படின்னு சொல்லலாமே. ஒருத்தங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தான் பேசினாலும், என்ன தான் மன காயத்தை உண்டாக்குன மாதிரி வார்த்தைகளை கொட்டினாலும், எதுவானாலும் அவங்க அனுசரித்து போகிறாங்களா அப்படின்னா அவங்க உங்கள் மீது உண்மையாக அன்பு வச்சுருக்காங்க. இப்படி உங்கள் மீது உண்மையாக அன்பு வச்சிருக்கிற அந்த உறவுகளை மட்டும் இழந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இழந்துட்டீங்கன்னு வைங்களேன், திருப்பி அது கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டாலும் அது கிடைக்காது. அதனால் நீங்கள் என்ன பேசினாலும், நீங்கள் என்ன தப்பு பண்ணினாலும் உங்களை அனுசரித்து உங்ககிட்ட அன்பு காணிக்கிற உறவை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை ஒருத்தங்க உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களால ஒரு நாள் கூட உங்ககிட்ட பேசாமையோ உங்கள் கூட பழகாமையோ இருக்க முடியாது. ஆனால் உங்ககிட்ட உண்மையாக நேசிக்கிறது மாதிரி நடிப்பாங்க பாருங்க, அவங்க எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களால பேசாமல் இருக்க முடியும். ஆனால் பாருங்க, இப்படி ரொம்ப அன்பாக இருக்கிற உறவு உங்களை போதும் வாலண்டியராக வந்து அவங்களே கால் பண்ணி அவங்களே பேசி அவங்களே உங்ககிட்ட அக்கறை நல்லா விசாரிக்கிற உறவு திடீர்னு மௌனமாயிட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் அவங்கள இழந்துட்டீங்கன்னு அர்த்தங்க. அதனால் உண்மையாக ஒருத்தங்க என்கிட்ட கால் பண்ணு, என்கிட்ட பேசு, என்கிட்ட அக்கறையாக இரு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்கன்னா அவங்க உங்கள் மேலே அன்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு பேசுகிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. நீங்கள் அவங்களுக்கு பிடித்த நபரில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை விட வேறு யார்ட்டையும் அவங்களால மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லதுக்கு வேறு யாருக்கிட்டையும் அவங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படிப்பட்ட உறவுகளை நீங்கள் வந்து கால் பண்ணுறாங்க, எதுக்கு கால் பண்ணுறாங்க, ஏன் என்னை ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா திருப்பி இப்படி உங்களை உண்மையாக நேசிக்கிற அன்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
நம்ம வைக்கிற குழம்புல அதிக அளவு உப்பை கொண்டு போட்டோன்னா அது என்னென்னா உப்பு கரிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்காது. அதை தூக்கி குப்பையில் தான் நம்ம ஊற்றுவோம். அதே போல் தான் உங்கள்கிட்ட அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிக அளவு உரிமை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த உரிமையே உங்களை பிரிக்கிற ஒரு ஆயுதமாக மாறி போகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க கடந்த கால வாழ்க்கையெல்லாம் நிறைய கசப்பான அனுபவங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை இந்த நிகழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்துலேயும் அதை யோசித்து யோசித்து அழுது அழுது புலம்பிகிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க கடந்த கால வாழ்க்கையை மறக்காமல் ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்க நிகழ்கால வாழ்வு வந்து கண்டிப்பாக வளரவே வளராது, செழிப்பாக மாறவும் செய்யாது. உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் இருக்கிற கசப்பான அனுபவங்களை நீங்கள் மறந்து நிகழ்காலத்துக்கு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வாழ்க்கை வந்து ரொம்ப ஹாப்பியானதாக இருக்கும். அதனால கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு கஷ்டமானது இருந்துன்னா அது திரும்ப திரும்ப யோசிக்காமல் அதை மறந்து அதிலேருந்து நீங்கள் வெளி வந்துருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டமோ கவலையோ உங்கள் வாழ்க்கை வருதுன்னா நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இதுவும் நம்ம வாழ்க்கையிலேருந்து கண்டிப்பாக கடந்து போகும் அப்படின்னு சொல்லி நினைங்க. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. இன்றைக்கி ஒரு துன்பம் இருந்துன்னா கண்டிப்பாக இது நிரந்தரமாக உங்ககிட்டே இருக்க போகிறதில்ல. அது கடந்து இன்பமாக மாறும். அதனால் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீங்கள் ரொம்ப நேசித்த உறவு பேசாமல் போகிறாங்களா? அதை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்களா? எத்தனையோ டைம் பேசியாச்சுங்க, எத்தனையோ டைம் நான் போய் கெஞ்சி பார்த்தாச்சு, ஆனாலும் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? முதல்ல நீங்கள் நேசித்த உறவு தான், ஆனாலும் அவங்க பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க, பேசு பேசுன்னு சொல்லி பின்னால் போவாதீங்க. அப்போ என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன், மௌனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் போய் கெஞ்சுறதுனாலேயோ பேசு பேசுன்னு சொல்லி அவங்க பின்னால் போய் கெஞ்சதுனால எதுவுமே அங்கே நிகழப்போகிறது கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு முதல்ல மௌனமாக இருந்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் யாரையாவது ஒருத்தங்களை நீங்கள் உண்மையாக நேசிச்சிருந்தீங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆனாலும் எவ்வளோ நாட்கள் கடந்து போனாலும் அவங்கள நினைக்காம இருக்க முடியாது, அவங்களுக்கு துரோகம் பண்ணவும் முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களை இந்த உலகத்தில் பார்க்குறது ரொம்பவே ரேர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தங்க கிட்ட ஒரு 10 நாள் பேசாமல் அமைதியாக இருந்து பாருங்க, ரொம்ப அன்பாக இருந்த உறவுகள் வர காணாமல் போயிடுது. ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் பேசுகிற உலகமாக இந்த உலகம் இப்போ மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் எந்த ஒரு தேவையும் எதிர்பார்க்காம உங்கள் அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி இருக்கிற உறவு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படி யாராவது உங்கள் வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள உங்களுக்கு உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணாமல் உங்களுக்கு உண்மையாக இருக்கிற உறவுகளுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. வாழ்க்கையில் ஈகோ தான் முக்கியம் அப்படின்னா உறவு தள்ளி போயிடுதுங்க. இல்லை இல்லை உறவு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா அந்த ஈகோ வந்து தள்ளி போயிடுது. நீங்கள் வாழ்க்கையில் நீங்களாக இருக்கும்போது பிடிவாதம், ஈகோ எல்லாமே மறைஞ்சு போயிடுதுங்க. எல்லா மனிதருக்குள்ளேயும் ஒரு பலவீனம் உண்டு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் மௌனமாக இருக்கணுமோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. எங்கெல்லாம் பேசணுமோ அங்கெல்லாம் போய் மௌனமாக இருப்பாங்க. இது ஒரு மனிதனுடைய இயல்பு அப்படின்னே சொல்லுவேன். முந்தியெல்லாம் சண்டை போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் எங்கே பேசுனா சண்டை வந்துடுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுகிற காலமாக மாறி போச்சு. உங்ககிட்ட ஒருத்தங்க பேசாமல் போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இதை மட்டும் பண்ணுங்கங்க, தன்னாலே வந்து பேசுவாங்க. யாரோ ஒருத்தங்க நீங்கள் நேசித்த உறவுங்கிட்ட பேசாமல் போகிறாங்கன்னா, ஒன்று நீங்கள் அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கணும், வேதனைப்படுத்தியிருக்கணும், இல்லைன்னா அவங்கள அலட்சியப்படுத்தியிருக்கணும். இது ஏதோ ஒரு ரீசன்னால தான் அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசாமல் போனாங்கன்னா நீங்கள் இறங்கி போய் அவங்கக்கிட்ட சாரி கேட்டு பேசுகிறதுல தப்பே கிடையாது. அதே இது உங்ககிட்ட அவங்களே வந்து பேசாமல் போகிறாங்கன்னா இன்னொன்று அன்பினாலேயும் பேசாமல் போவாங்க. இப்போ யோசிக்கல, என்ன சிஸ்டர் அன்புனால அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, ஏதோ ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரும். அந்த சின்ன சண்டையில் நம்ம பேசாமல் இருந்தால் அவங்க நம்மளை சமாதானப்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு சின்ன நப்பாசையில் வர பேசாமல் போகலாம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போய் நீங்களே வெளியே வந்து பேசலாம், தவறு கிடையாது. இல்லை அப்படின்னா உங்களை விட இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தேவையை நிறைவேற்றிட்டு அந்த தேவை முடிஞ்சவுடன் கலத்தி விட்டுட்டும் பேசாமல் போகலாம். இப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் கெஞ்சாதீங்க, கூத்தாடாதீங்க, நீ என்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி போகாதீங்க. மௌனமாக அவங்கள போக விடுங்க, அமைதியாக இருங்க. உங்களுக்கு இருக்கிற தொழில்னாலும் சரி, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நீங்கள் எதில் போனால் வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு சொல்லி தனிமையாக இருந்து யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக அதுக்குள்ள ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதில் முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் இப்படி முழு கவனத்தை செலுத்தும் போது உங்கள் வாழ்க்கை கத்தரம் உயரும். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைக்காக பயன்படுத்தினவங்களுக்கு பழையபடியும் உங்கள் தேவை அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் பழையபடியும் தேடி வருவாங்க. இப்படி தேவைக்காக பயன்படுத்துகிறவங்க உங்களை திருப்பியும் தேடி வந்தாங்கன்னா நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க.
எந்த உறவுனாலும் தேவைக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்தாலே அப்படிப்பட்ட உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதிலிருந்து மௌனமாக வெளியே வந்து உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேறதை பார்த்து உங்களை பேசாமல் புரிஞ்சு போனாங்க பாருங்க, அவங்களே திருப்பி வந்து பேச வருவாங்க. அதனால் நீங்கள் பேசாதவங்களை நினச்சி கவலைப்படாதீங்க. எப்போவுமே அதாவது அவைலபிளாக இருக்காதீங்க. எந்த டைம் கால் பண்ணாலும் எப்படி பேசினாலும் கண்டிப்பாக அவங்க உடனே அட்டன் பண்ணுவாங்க, உடனே பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டாங்கன்னு வைங்களேன், உங்கள்கிட்ட மேலே ஒரு அலட்சியம் வந்துடும். அதனால் அந்த அலட்சியம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளாக மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களை ரேர், உங்களை பார்க்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே பிஸியாக மாற்றும் போது உங்கள் மதிப்பும் உயரும். இன்னொன்று, உங்கள்கிட்ட பேசாமல் போன அந்த உறவும் தானே வந்து பேசுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் மதிப்பு, மரியாதை, தகுதியில் உயர்ந்த நிலைமையில இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.